ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் நிறைய ஹிந்தி கற்றுக்கிறதுக்கான நிறைய விஷயங்களை, நிறைய வார்த்தைகள், சொற்கள், சென்டென்ஸ் இதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதன் வரிசையில் இன்றைக்கி வந்து நாம் தமிழில் இடைச்சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கீழே, அடியில், ஒரு விஷயம் கீழே இருந்தது, முன்னாடி இருந்தது, பின்னாடி இருந்தது, முதல்லே நடந்துருச்சு, அதை தவிர, அதுக்கப்புறம், அதை நோக்கி அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை வந்து எப்படி ஹிந்தியில் சொல்லணும் அப்படின்ற அந்த வார்த்தைகளை இன்றைக்கி கற்றுக்கலாம். ஓகேவா? இதெல்லாம் ஹிந்தியில் பொதுவான ஹிந்தி வார்த்தைகள். ஓகேவா? ஃபஸ்ட்டு கே ஊப்பர் அப்படின்னா எபோவ், மேலே. கே நீச்சே பிலோ, கீழே, அடியில். இதெல்லாம் வந்து சென்டென்ஸில் எப்படி ஃபார்ம் பண்ணி கற்றுக்கணும் அப்படின்றத வந்து நம்ம வேறு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த வார்த்தைகளுக்கான அர்த்தம் என்ன, அதை எப்படி சொல்லணும் அப்படின்றத மட்டும் இதில் பார்க்கலாம். கே பாஹர் அவுட் சைடு, வெளியே. கே அந்தர் இன்சைடு, உள்ளே. K pass with, in possession of, இடத்தில். கேலியே ஆர் கே வாஸ்தே ஃபார், ஆக அப்படின்னா அந்த ராமனுக்காக, அவனுக்காக அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. கே பீச்சே பிஹைண்ட், பின்னால். K Saath with, in the company of, அதனோடு, அதனுடன் அப்படின்னு சொல்லுவோம்ல. அடுத்து கே பினா வித்தவுட், இல்லாமல். கே பாத் ஆஃப்டர், பிறகு. கே சாம்னே இன் ஃப்ரண்ட் ஆஃப், முன், எதிரில். கே பெஹலே பிஃபோர், முன்னால். கே யஹா அட் the place of, வீட்டில், இருப்பிடத்தில். அந்த எந்த பிளேஸோ அதை வந்து மீன் பண்ணுறக்காக யஹா அப்படின்னு சொல்லுவாங்க. கே சிவாய எக்ஸப்ட், தவிர. கே அலாவா apart from, in addition to, தவிர. கே பாரேமே அபவுட், ரிகார்டிங், அதை பற்றி, அது சம்பந்தமாக. கி தரஃப், ஓகேவா? தரஃப் if, towards, நோக்கி இல்லை அதன் பக்கமாக. அடுத்து கீ ஓர். இத்தனை நேரம் கே பார்த்துட்டு இருந்தோம், இது வந்து கீ. ஓகேவா? கீ ஓர் டுவர்ட்ஸ், பக்கமாக. கி தரஹ், ஓகேவா? முன்னாடி தரஃப் பார்த்தோம், இது வந்து தரஹ். Like, in the manner of, அதை போல் அப்படின்னு சொல்லுவோம்ல அது. அடுத்து லாஸ்ட்டு கி ஜகஹ் இன் the place of, இடத்தில் பதிலாக. இதெல்லாமே வந்து வீடியோவில் எப்படி, அதாவது நம்ம ஒரு சென்டென்ஸில் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வந்து தனித்தனியாக இந்த வேர்ட்ஸை வந்து யூஸ் பண்ணி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி போடுறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இப்போ அகெயின் இதெல்லாம் வந்து ஒரு தடவை பார்த்துடலாம். கே ஊப்பர் எபோவ் மேலே. கே நீச்சே பிலோ கீழே அடியில். கே பாஹர் அவுட் சைடு வெளியே. கே அந்தர் இன்சைடு உள்ளே. கே பாஸ் வித் இடத்தில். கேலியே ஆக. கே பீச்சே பிஹைண்ட், அதாவது கேலியேனா ஃபார், எதுக்காக.
கே பீச்சே பிஹைண்ட் பின்னால். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஹிந்தி கற்றுக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். ஞாபகமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன, புரியுதா இல்லையா அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து சூப்பர் thanks மூலிமா லாஸ்ட்டாக ஒருத்தவங்க வந்து அமௌண்ட் சென்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் thanks சொல்லி. நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது நமக்கு சப்போர்ட் பண்ணணும் நம்ம சேனலில் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் வந்து கீழே வந்து சூப்பர் thanks அப்படின்னு சூப்பர்னு இருக்கும். ஸோ அது மூலிமா நீங்கள் ஏதாவது அமௌண்ட் நமக்கு சென்ட் பண்ணலாம், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா அது மூலியமாகவும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணலாம். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன். இன்னும் வந்து மானிட்டைஸ் அமௌண்ட் அப்படின்றதெல்லாம் நான் யூடியூப் மூலிமா இந்த 5 இயர்ஸாக வந்து நான் எதுவும் ஏர்ன் பண்ணது கிடையாது. ஃபார் the first time இந்த 40 ருபீஸ் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, அந்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த சூப்பர் thanks மூலிமா நீங்கள் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணலாம். ஓகே, அடுத்து கே பினா வித்தவுட் இல்லாமல், கே பாத் ஆஃப்டர் பிறகு, கே சாம்னே இன் ஃப்ரண்ட் ஆஃப் முன் எதிரில், கே பெஹ்லே பிஃபோர் முன்னால், கே யஹா அட் the place of வீட்டில் இருப்பிடத்தில், கே சிவாய எக்ஸப்ட் தவிர, கே அலாவா apart from in addition to தவிரவும், கே பாரேமே அபவுட் ரிகார்டிங் அது பற்றி அது சம்பந்தமாக, கி தரஃப் டுவோர்ட்ஸ் நோக்கி பக்கமாக. அடுத்து கீ ஓர் டுவோர்ட்ஸ் பக்கமாக, கி தரஹ் like in the manner of போல, கி ஜகஹ் இன் the place of இடத்தில் பதிலாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம நிறையா வந்து ஹிந்தி கற்றுக்கிறதுக்காக நம்ம நிறையா learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்லேயே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் பிராத்மிக் கிராமர் அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்லேயும் நிறையா ஹிந்தி பேசிக்ஸ் இருக்குது. இந்த லெசனினுடைய இந்த பயிற்சி வினாக்கள் அப்படின்றது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன். அந்த வீடியோலேயே வந்து இந்த இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணி சென்டென்ஸில் எப்படி யூஸ் பண்ணி நாம் ஹிந்தியில் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள். அதுலேயே வந்து உங்களுக்கு இந்த சின்ன சின்ன கீ ஜக கீ தரஃப் கீ ஓர் அப்படின்னலாம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த இடைச்சொற்களை யூஸ் பண்ணி நாம் நெக்ஸ்ட் வீடியோவை எப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.